எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய ராதா ராமராவ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கேரட் கீர் கேரட் கீர் அப்படிங்கிறது உங்களுக்கு வெறும் கேரட் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம அரிசியை ஊற வச்சு பால் பாயசம் மாதிரி செய்ய போகிறோம். ரொம்ப குறைச்சலாக நமக்கு சர்க்கரை சேர்த்தா போகிறோம். ஏன்னா கேரட்லேயே ஒரு ஸ்வீட் இருக்குது இல்லையா. பொதுவாகவே பண்டிகை நாட்கள்லாம் என்னென்ன சமையல் செய்யணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. போகி பண்டிகை அன்னைக்கு ஒரு போலி தட்டி ஒரு பாயசம் பண்ணுறது உண்டு. பொங்கல் காணும் பொங்கலுக்கு கண்டிப்பாக சர்க்கரை பொங்கல் பண்ணுவோம். போலி பண்ண முடியலன்னா கூட அந்த பாயசம் நல்லா ஒரு ரிச்சாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம விசேஷமாக நம்ம கிராண்டாக வீட்டில் சமையல் பண்ணுறப்ப ரெகுலராக பண்ணுற பாயசம் விட கொஞ்சம் ஸ்பெஷலாக பாயசம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வருஷம் முழுக்க கேரட் கிடைக்கிறதுனால எல்லா நாட்கள் விசேஷ நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கேரட் கீர் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேரட் கீர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கேரட் கீர் செய்யறதுக்கு முதல்ல கேரட் வந்து மருந்து வாசனை இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். கொஞ்சமாக கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கலர் நல்லா இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பச்சடி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இல்லைன்னா டீஸ்பூனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பாசுமதி ரைஸ் எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இல்லை எந்த ஒரு பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வாஷ் பண்ணி ஊறி இருக்கணும். ஊறி இருக்கான்னு பார்க்க அந்த அரிசி எடுத்து உடச்சி பார்த்தா நல்லா ஈஸியாக உடையணும். அப்போ நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். நூறு கிராம் அப்படின்னா ரெண்டு டீஸ்பூனுக்கு மேலே நம்ம அரிசி எடுத்துக்க கூடாது. இப்போ இந்த கேரட் எப்படி துருவணும் அப்படின்னா தோலெல்லாம் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த மேல் பகுதியை, அந்த வேர் பகுதியை நம்ம நறுக்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன கண், அதாவது கேரட் துருவுறதுலேயே ரெண்டு கண் இருக்கும், ரெண்டு டைப்பு. அந்த ரொம்ப மெல்லிசாக இருக்கிற அந்த பகுதியில் துருவணும். அந்த கடைசியில் பாருங்கள், அந்த வேர் பகுதி எடுக்காமல் தான் நம்ம கை காயம் படாமல் நம்ம துருவலாம். அடுத்து ஒரு அடிகனமான வாணலி, குக்கர் எது வேணால் எடுத்துக்கலாம். ஒரு குழிவாக இருக்கணும். மூணு டீஸ்பூன் நெய்யில் ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை முதல்ல சேர்த்துக்கிறேன். நிறம் கொஞ்சம் மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் திராட்சை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா திராட்சை வந்து ரொம்ப கருத்து போயிடும். அதுக்காக முந்திரி ஃபஸ்ட்டு போடுங்க, அப்புறம் திராட்சை போடுங்க. செவந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுடலாம். அதே நெய்லேயே துருவி வச்ச கேரட்டு இதை சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நிதானமாக நல்லா நெய்யில் வறுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் பாருங்கள், அந்த ஊற வச்ச அரிசியிலேருந்து தண்ணியை முழுசாக வடிச்சுடலாம். ரொம்ப குறைச்சலாக அரிசி இருக்கிறதுனால இதை சின்ன மிக்சி ஜாரில் போட்டால் கூட பொடியாகிறது கஷ்டம். சில சமயம் கொஞ்சம் மாவாகிறதுக்கு சான்சஸ் உண்டு. நம்ம ஏலக்காய்லாம் தட்டுறது, மிளகு ஜீரகம் தட்டுறதுக்கு ஒரு வச்சுருப்போம் இல்லையா, கல் மாதிரியோ இல்லைன்னா கீரை கடையிற மத்து அது மாதிரி வச்சுட்டு இந்த அரிசியை வந்து நல்லா மசிக்கணும். அந்த மாதிரி கையால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம மசித்தோம்னா அந்த அரிசி எல்லாம் உடஞ்சி ஒரு ஒரு அரிசி ஒரு மூணு நாளாக உங்களுக்கு உடையும். இது மாதிரி நம்ம செய்கிறப்போ ஒன்று போல் இருக்கும். மிக்சியில் அப்படிங்கிறப்ப ஒன்று ரெண்டு உங்களுக்கு நைஸாகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் நீங்கள் நிறையா எடுத்தாலும் சரி, கொஞ்சமாக எடுத்தாலும் சரி, எடுத்துக்கிற அளவு பொறுத்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு கையால் மத்தால் இந்த மாதிரி உடச்சிங்கன்னா ஒன்று போல் இருக்கும். இது பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்கள் உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் கேரட்டை வதக்கியாச்சு நெய்யில்.
இப்போ நம்ம பால் இதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பால் தேவைப்படும். ஆனால் நான் இப்போ வந்து முதல்ல ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பால் சேர்க்க போகிறேன். இது கால் லிட்டர் டம்ளரில் ஒரு டம்ளர், அடுத்தது ஒரு அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர் பால் சேர்த்துக்க போகிறேன். முதல்ல ஒரு கால் லிட்டர் சேர்த்தேன் இல்லையா, நல்லா கொதிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ அடுத்தது ஒரு அரை டம்ளர், மொத்தம் ஒன்றரை டம்ளர் சேர்க்குறேன். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் தான் பார்த்தீங்களா, ஒன்று போல் நமக்கு மசிச்சு வச்சுருக்கோம் இந்த அரிசியை. இதை ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசியை இதில் சேர்த்தாச்சு. நிதானமாக கொதிக்க விடணும். அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். ஏன்னா பால்லையே உங்களுக்கு அரிசி வேகணும். அப்படிங்கிறப்ப சிம் ஃப்ளேம்லேயே வச்சாலும் அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பக்கத்துலேயே இருக்க முடியாது. வேறு ஏதாவது நம்ம வேலை பார்த்துட்டே இது வெந்திருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணணும். இப்போ அடுத்த அரை டம்ளர் பாலையும் சேர்த்தாச்சு. மொத்தம் அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வெந்துது. பால் பத்தாது அப்படிங்கிறப்ப நான் திரும்பவும் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காதீங்க, பால் தான் சேர்க்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. அரிசி லேசாக இப்போ தான் அந்த பாலை அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுத்து. அந்த மேலையெல்லாம் பாருங்கள், அப்படியே பால் ஏடு மாதிரி கொதிச்சு கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். எந்த ஒரு கலர் சேர்க்க வேண்டாம், குங்குமப்பூ கூட சேர்க்க வேண்டாம். இந்த கேரட்டுடைய மணம், அதில் கொஞ்சம் ஸ்வீட் இருக்குது, அதனால் நம்ம ரொம்ப குறைச்சலாக தான் சர்க்கரையும் சேர்க்க போகிறோம். ஒவ்வொரு ஸ்டேஜாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த அரிசியை மட்டும் எடுத்து மசிஞ்சுதா அப்படின்னு பார்க்கணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாவு பதம் வரணும். நல்லாவே பாருங்கள் வெந்திருக்கு, அரிசி நல்லா வெந்திருக்கு. அந்த பிசு பிசுப்பு மாவு பதம் கிடைக்கிது. இப்போ அடுத்தது சர்க்கரை எப்படி சேர்க்கலான்னா, பொதுவாகவே இந்த ஜவ்வரிசி பாயசம், சேமியா பாயசம் அது மாதிரிலாம் பண்ணுறப்ப பாலில் சேர்க்குறப்ப திரிஞ்சிடுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. பொதுவாகவே நீங்கள் இந்த மாதிரி பால் சேர்த்து பாயசம் பண்ணுறப்ப எல்லா சர்க்கரையும் இப்படி மொத்தமாக எடுத்து கொட்டிடாமல் முதல்ல ரெண்டு ஸ்பூன் சேருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். பால் நல்லா இருக்கா தெரியாமல் அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து ரெண்டு ஸ்பூன். இப்போ பாருங்கள், முதல்ல நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்தேன் சர்க்கரை, அடுத்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து திரும்பவும் ரெண்டு ஸ்பூன். மொத்தம் நான் ஆறு டீஸ்பூன் சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். அரை லிட்ரு பால், ரெண்டு டீஸ்பூன் ஊற வச்ச அரிசி, நூறு கிராம் கேரட்டு. கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிக அளவு இனிப்பு இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஏலக்காய் பொடி பொடிச்சு வச்சது, அதுக்கப்புறம் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை. ஏன்னா இது நேரம் ஆக ஆக இன்னுமே திக்காகும். உங்களுக்கு லிக்யூடாக வேணும் அப்படின்னு சொன்னால் லிக்யூடாக இருக்கிறப்ப ஸ்டவ்வை நிறுத்திடலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிட்டு ரொம்ப நேரம் வச்சேன். இந்த ஸ்டேஜ் தான் எனக்கு வேணும். பவுலில் ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தா சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அப்படியே அந்த நம்ம எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அந்த அரிசி அப்படியே பாலை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு பால் பாயாசம், அதில் நம்ம கேரட் போட்டிருக்கோம். அதனால் கேரட் கீர் அப்படின்னு சொல்லலாம். பண்டிகை நாட்கள், விசேஷ நாட்களில் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டும் உங்களுக்கு உடம்புக்கு நல்லது.
இதில் இன்னும் நான் கொஞ்சம் கார்னிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் பிஸ்தா பருப்பு போடுறேன். அவசியம் நீங்களும் இதே மாதிரி வரப்போகிற பண்டிகை நாட்கள் இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் இல்லை பூஜை நாட்களில் இந்த மாதிரி ஒரு கேரட் கீர் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.